வாழ்க்கையில சார் நம்ம எதுக்கு, நமக்கு ஒரு மனிதனுக்கு தான் சிந்திக்க தெரியும் இல்லைங்களா? அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன், நம்ம நாம தேடணும்னா நம்ம மனசு நம்ம கிட்ட இருக்கணும். நிறைய நேரங்களில் நம்ம மனம் நம்ம கிட்ட இருக்கிறது இல்லை, இன்னொரு இடத்துல பரிமாறி போகுது. அது சில பேர் இந்த மனதில் தோல்வி மனப்பான்மைன்னு ஒன்று வந்துடுது தெரியுமா உங்களுக்கு? இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் சில பிள்ளைகளுக்கு வருது. அது தயவு செஞ்சு வரக்கூடாது. என்னால் முடியும்னு நம்புங்க. உன்னால் முடியுமான்னு யாராவது கேட்டால் என்னால் முடியுன்ற வார்த்தை தான் நம்ம மனசுலேருந்து வெளியே வரணுமே தவிர, அப்படியா சார் சொல்கிறீங்க, முடியாதுன்னா சொல்கிறீங்க அப்படின்னு இறங்கிடக்கூடாது. என்னால் முடியும் யா, அந்த பலமான வார்த்தை தான் அந்த பலவீனத்தை கூட தகர்த்தெறியக்கூடிய ஒரு சக்தியையும் வல்லமையையும் நமக்குள்ளே தரும். அதனால்தான் பாரதி வேண்டானே, வல்லமை தாராயோ பராசக்தி இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. வீட்டுக்குள்ள சாப்பாடு இல்லையா அவனுக்கு? சாப்பாடு இல்லை. அவன் உப்புக்கும் புளிக்கும் பருப்புக்கும் அந்த காளியை பார்த்து பாடல. எமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், எமை பொழுதும் சோராதிருத்தல். என்ன ஒரு வைராகியம் இருந்தது. அவன் கண்ட கனவுகள் அத்தனையும் நனவாகி கொண்டிருக்கிறது. காசி நகர் புலவர் பேசும் உரைதான் காஞ்சியில் கேட்பதற்கு கருவி செய்வோம் நாம். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம். இனி எல்லாமே சாத்தியமாகி போச்சு. அறிவியல் பயங்கரமான சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் வருங்காலம் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஜிட்டல் உலகம் தான் நம்ம பயணப்பட போறோம். இதுல இந்த வந்து பொறியாளர், இந்த பொறியியல் துறைதான் மிகப்பெரிய வலிமை சேர்க்க போகிறது உலகத்துக்கு. அந்த துறைக்கு நம்ம வந்திருக்கிறோம்னா அந்தந்த துறையில் வல்லுநராக வாங்க, அந்தந்த துறையில் வல்லுநராக வாங்க. சாதாரணமான விஷயம் இல்லை. அதற்கு சில இடர்பாடுகள், சில சூழ்நிலைகள், சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் அத்தனையும் வரத்தான் செய்யும். பிரச்சனை இல்லாத மனிதன் பிரபஞ்சத்திலே கிடையாது. எல்லாருக்கும் இருக்குது, அவங்கவுங்களுக்கு ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. அதனால மனசை எப்பயுமே ரசனையா வச்சிருங்க, மகிழ்ச்சியா வச்சிருங்க, சந்தோஷமா வச்சிருங்க. ஏன்னா ஒரு பெரிய நிறுவனத்தின் வெற்றியாளரை பார்த்து ஒருவர் கேட்டார், நிருபரு, நீங்கள் வெற்றி பெற்றதால் அல்ல அல்லவா நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள்னு. இல்லை, நீங்கள் சொல்வது தவறு, நான் மகிழ்ச்சியாக இருப்பதனால் தான் வெற்றி பெற்று கொண்டே இருக்கிறேன்னார். அந்த பதிலுக்கு இந்த பதிலுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்கு. எப்பயும் ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. எதையுமோ இழந்த மாதிரி இருக்கக்கூடாது. இழந்த மாதிரி இருக்குன்னா இருக்கிறதும் போயிடும். இருக்கிற மாதிரியே ஒரு நல்ல பாவனையில் ஒரு உற்சாகமாக ஊக்கமாக எப்பயுமே நான் அந்த குழந்தைகளை ரொம்ப ரொம்ப ரசிப்பேன். நான் நட்பை ரசிங்க. உலகத்திலேயே எல்லா உறவுகளையும் தாண்டிய ஒரு புனிதமான உறவு நட்புறவு. அந்த நட்பு இந்த கல்லூரி பருவத்தில் தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்துல் காதர் வீட்டில் இருந்தால் இஸ்லாமியன், ஆறுமுகம் வீட்டில் இருந்தால் இந்து, ஆரோக்கியசாமி வீட்டில் இருந்தால் இந்து, இல்லையா? இந்துவும் கிறிஸ்துவமும் இஸ்லாமியனும் அடையாளப்படுத்துவது வீடு. ஆனால் கல்லூரி வளாகத்திற்கு பிஎஸ்என்ஏ காலேஜுக்கு நீங்க வந்தீங்கன்னா இந்தியன் என்ற ஒரு கூட்டுக்குள்ளே வரக்கூடிய ஒரு ஒற்றுமை உணர்வோடு இங்க நம்ம ஒருமைப்பாட்டோடு வர்றோம். நட்புனா லேசான விஷயம் இல்லையா? ஜாதியை கடந்து, மதத்தை கடந்து, இனத்தை கடந்து, மொழியை கடந்து, எல்லையை கடந்து மனிதனை இணைக்கிற ஒரே உறவு பாலம் அந்த நட்பு தான். அது வந்து கல்லூரி பருவத்தில் தான் கிடைக்கும். அது உறவு கூட என்ன சொல்லிக் கொடுக்கும்? இந்த சாதிக்க நீ பிறந்தவன் என்று சொல்லிக் கொடுக்கும். ஆனால் நட்பு அதை சொல்லாது, இதை சாதிக்க நீ பிறந்தவன் என்று சொல்லிக் கொடுக்கும். அப்ப நமக்கு சாதி முக்கியமா, சாதனை முக்கியமா? அந்த சாதனை என்பது உனக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய விதை. ஒரு சின்ன ஆலமரத்தின் விதைக்கு விதை பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதா இருக்கும், அதுக்குள்ளதான் பிரம்மாண்டமான விஸ்வரூபம் பெற்றுக்கிற விருட்சமாக ஆலமரமே இருக்கிறது. அதனால நம்ம மனசுக்குள்ளதான் அவ்வளவும் இருக்குது. அந்த மனசை நம்மகிட்டே வச்சிருக்கணும். அதை வந்து கண்ட இடத்துல எல்லாம் அனுப்பக்கூடாது. அந்த மனசு அது பல இடங்களுக்கு போக விரும்பும். அதை ஒரு கட்டுப்பாடாக கொண்டாந்துடணும். கட்டுப்பாடாக கொண்டாந்து நம்முடைய எது குறிக்கோளை எய்ம், அந்த குறிக்கோள் தான் நமக்கு மிக மிக முக்கியம். அந்த குறிக்கோள் தான் மிக முக்கியம். ஒரு நிகழ்வை நான் நினைவுபடுத்துகிறேன். விண்மண்ட அது நிலவுக்கு நிலவை நோக்கி ஒரு ஏவுகணையை விண்வெளியை தயாரித்த விண்கலத்தை தயாரித்தார் மேதகு அப்துல் கலாம். அதை விண்கலத்தில் விண வெளியே விண்வெளியில் செலுத்திய போது ஒரு புறப்பட்ட அஞ்சு நிமிஷத்திலே வந்து கடல்ல விழுந்துடுது. அமெரிக்க நாளேடு என்ன சொல்லி எழுதியது தெரியுமா? பல லட்சக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய நிலவை நெருங்க வேண்டும், எதற்காக அவ்வளவு சிரமப்பட வேண்டும், அதனுடைய நிலவினுடைய பிம்பம் கடலில் தெரிகிறது, இந்த நிலவுக்கு போய்விடுவோம் போய் என்று சென்று விட்டதுன்னு கேலி பண்ணி கிண்டல் பண்ணி எழுதினான். ஆனால் எண்ணி மூன்றே மாதத்தில் அக்னி ஏவுகணை என்ற ஒன்றை தயாரித்து விண்ணிலே செலுத்தி வெற்றி கண்டார் மேதகு அப்துல் கலாம். ஏன் அதற்கு அக்னி ஏவுகணை என்று பெயர் வைத்தார் தெரியுமா? ஐந்து பூதங்களில் நெருப்பு ஒன்றுதான் மேல் நோக்கியே போகுமே தவிர கீழ் நோக்கி போகாத ஒன்று அதுதான் என்பதனால் இந்த ஏவுகணையும் மேல் நோக்கித்தான் செல்லும் என்ற முழு நம்பிக்கையில் அதற்கு அக்னி ஏவுகணை என்று பெயர் சூட்டினார். வெற்றியும் பெற்றார். அப்ப அந்த வைராக்கியம் எங்கிருந்து வந்தது? அவருக்குள்ளே இருக்கு சார். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கு. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கு. அந்த தனித்துவத்தை, அந்த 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 ஒரு நோக்கத்தை, இந்த குறிக்கோளை நம்ம வெளியே கொண்டு வருவதற்கு நம்ம மனசு நம்ம கிட்ட இருக்கணும். அந்த நம்ம நம்மளோடு பழகணும். எதையும் அதை நோக்கியே நம்ம பயண பார்வை இருக்கணும். அதுதான் முக்கியமானது. இந்த நான்காண்டுகளில் உண்மையிலேயே இது நான்காண்டுகள் என்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்க போகிற நான்கு ஆண்டுகள். நீங்க எப்படி வரப்போறீங்க, எப்படி வாழ்க்கையில சிறப்பாக இருக்க போறீங்கன்றதை தீர்மானிக்கிறதே இந்த நாலு ஆண்டுகள் தான். ஏதோ வந்து மக்க பொழுது போக்கிறதுக்கோ அதுக்காகவோ அல்ல இது. பல கல்லூரிகளில் பல இடங்கள்ல பல சூழ்நிலைகள் இருக்கு, அது வேற விஷயம். ஆனால் ஒரு தரமான தகுதி வாய்ந்த ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம்னா, இன்னும் கூட நான் நிறைய சொல்றேன், இந்த நான்காண்டுகள் உனக்குள் நீ போட்டுக்கொள்ளுகிற கட்டுப்பாடு தான் பிற்கால வாழ்க்கையின் முழு சுதந்திரத்திற்கு காரணமாக இருக்கும். ஒருவேளை இந்த நான்காண்டுகள் முழு சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று விரும்பினால் பிற்காலத்தில் வாழ்நாள் முழுவதும் கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டிய நெருக்கடியும் நிர்பந்தமும் வந்துவிடும். பிற்கால வாழ்க்கையின் சுதந்திரம் முக்கியமா, நிகழ்கால காலத்தின் கட்டுப்பாடு முக்கியமா என்று நாம தான் யோசிக்கணும்.
நான் விளையாட்டுக்கு சொல்ல, வேடிக்கை சொல்லலை. நமக்குள்ள ஆயிரம் ஆயிரம் சிந்தனைகள் இருக்கிறது. நான் ஒரு செய்தி நாலு வரி சொல்றேன், பொறுமையா கேட்டால் தான் அது புரியும். கல்லுக்கு தெரியுமா தான் கடவுளாக போகிறோமா படியாக போகிறோமா? நாம மிதிக்கிற படியும் கல்லு தான், வணங்குற கல்லும் சாமியும் கல்லு தான். சிற்பி செதுக்கிய உளியினால் செதுக்கிய போது சிதையாமல் இருந்தது கடவுளானது, சிதைந்து போனது படியானது. இந்த நான்கு ஆண்டுகள் நாம் சிதையாமல் இருந்து விட்டால் உலகம் வணங்குகிற கடவுளாவோம் என்பதை உள்ளத்தில் பதிவு செய்து கொள்ளும். கல்லுக்கு தெரியுமா தான் கடவுளாக போகிறோமா படியாக போகிறோமா? அதுக்கு தெரியாது. நெல்லுக்கு தெரியுமா தான் பிரசாதமாக போகிறோமா பிரேத சாதமாக போகிறோமா? புல்லுக்கு தெரியுமா தான் பிள்ளையாரிடம் போவோமா புழுதியில் போவோமா? சொல்லுக்கு தெரியுமா தான் வசையாக போகிறோமா வாழ்த்தாக போகிறோமா? கல்லுக்கோ நெல்லுக்கோ சொல்லுக்கோ புல்லுக்கோ அது எப்படி ஆகும் என்று அதற்கு தெரியாது. அதை பயன்படுத்துகிற மனிதன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறானோ அவனை பொறுத்துதான் அதனுடைய உயர்வும் தாழ்வும் அமையும் என்றால் அந்த மனிதன் சிறந்தவனாக இருக்க வேண்டும். உளி விழுவது வலியென அழும் கற்கள் சிற்பங்களாகாதுன்னா அந்த வைராக்கியம் நமக்கு வேணும் சாமி, அந்த வைராக்கியம் நமக்கு வேணும். அதனால தான் மகிழ்ச்சியாக நான்லாம் பிள்ளைகளை ரொம்ப ரசிப்பேன். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இருக்கிற பிள்ளைகள்லாம், நாங்கள் பேராசிரியர் பெருமக்கள் இருக்காங்க, ஐயா இருக்காங்க, நாங்கள்லாம் படித்த முறையே வேற, காலமே வேற. நாங்கள் வாங்கின அடி இன்னைக்கு கூட ஞாபகம் இருக்குது. நாகராஜன் நாகராஜ ஐயர்னு ஒரு கணக்கு வாத்தியார் காலிலே அடிப்பார். காலை பார்க்கும் போதெல்லாம் நாகராஜன் தான் கண்ணுக்கு தெரிவார். நிஜமாக சொல்கிறேன் சார், அப்படிலாம் நாங்கள் படித்த காலம் இருந்தது. இப்போ அப்படிலாம் இல்லை. பையன் வீட்டுக்குள்ளே வரான், அப்பா அப்படி உக்காந்துங்கிறாரு. பையன் வேகமாக ஓடி போய், அப்பா எல்லா சப்ஜெக்ட்லையும் நான் நூறு நூறு வாங்கிட்டேன்னா என்னப்பா நினைப்பேன்? அப்பனுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்தாலும் வந்துருண்டான்னார். அப்படிலாம் உனக்கு வரக்கூடாதுன்னு தான் முப்பது முப்பது வாங்கியிருக்கிறேன்னா. அவர் அடிப்பார் அவனை? ஜென்மத்துக்கு அடிக்க மாட்டார். இவன் பொழைச்சிக்குவான்னுவார். இன்னொன்று ஞாபகம் வச்சுங்க தம்பிங்களா, திறமை வேறு, புத்திசாலித்தனம் வேறு, ரெண்டும் வேறு வேற. திறமையும் வேணும், புத்திசாலித்தனமும் வேணும். நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கிறது திறமை. வெளி உலகத்தை ஜெயிக்கிறதுக்கு வார்த்தைகளினுடைய வேகத்தை நாம் பயன்படுத்துவது புத்திசாலித்தனம். ரெண்டும் வேணும் நமக்கு. ரெண்டையுமே நம்ம பயிற்சியில் வ வளர்த்துக்கணும். கூடுமான வரைக்கும் மொழி என்பது ஒரு மனிதனுக்கு அவசியம் தேவை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இருமொழி கொள்கை தான் நமக்கு கவர்மெண்ட் வச்சிருக்கு.
நான் பல நாடுகள் பயணப்பட்டதுனால சொல்கிறேன். இன்றைக்கி ஆங்கிலம் என்பது நமக்கு அவசியம் தேவைப்படுது. ஏன்னா எழுதுறதுக்கும் பேசுறதுக்கும் இன்னொன்றை ஒரு மொழியில் இருக்க உள்ளதை புரிந்து கொள்வதற்கும் கூட ஒரு வாய்ப்பு வாசலை அந்த மொழி தான் ஆதிக்கமாக பெற்றிருக்கிறது. அதனால் அதிலையும் நீங்கள் கூடுமான வரைக்கும் நட்பு வட்டாரத்தில் பேசுகிற போது அந்த மொழியிலேயே பேசி பழகுங்க. ஆனால் அப்போ தான் நம்ம வந்து அதில் கொஞ்சம் திறமை பெற்றால்தான் வெளி உலகத்தை ஜெயிக்க முடியும். ஏன்னா நமக்கு எல்லா திறமையும் இருக்குதுங்க, எனக்கு சொல்ல தெரியாதுன்னா பிரயோஜனமே இருக்காது. அதை நம்ம எழுதவும் தெரியணும், சொல்லவும் தெரியணும், அதை உணர்ந்து செயல்படவும் தெரியணும்னா அத்தனைக்கும் மொழி காரணமாக இருக்கிறது. அந்த மொழியே சரளமாக எழுதுங்க, சரளமாக பேசுங்க. அதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். ஏன்னா இதில் நீங்கள் இப்பயே பயிற்சி பெற்றுட்டா பெற்றுட்டாதான் பின்னாடி அதுக்குன்னு நீங்கள் அதெல்லாம் ஒரு கோச்செல்லாம் போக முடியாது. அப்படியே அதிலேயே பழகுங்க. நாம் எதனோடு பழகுகிறோமோ அதனுடைய வாசனை நமக்கு வந்தே தீரும். அதைத்தான் நான் நினைவுபடுத்துகிறேன். வேற.